சரி என்னை எப்போ கொல்ல போற என்னால் இப்படியெல்லாம் ரொம்ப நேரம் இந்த மாடியில் தொங்கிட்டு இருக்க முடியாது என்று சொல்ல அப்படியா என்று சொல்லி சிரித்து கொண்டே அவன் அருகில் சென்றான் விக்ரம் டே சைதன்யா நீ என்னோட ஸ்பெஷல் கெஸ்ட் உன்னை எப்ப கொல்லணும்னு நினைக்கிறனோ அப்பதான் கொல்லுவேன் அதுதான் என்னோட விருப்பம் என்று சொல்ல என்னது நான் உன்னோட கெஸ்ட்டா டே ராசா அப்படின்னா என்ன கெஸ்ட் மாதிரி நடத்துடா இப்படியாடா சாப்பிட்ட சோறு என் வயிற்றுக்குள்ளே இருக்க குடலு எல்லாமே வெளியே வர அளவுக்கு தலைகீழாக கட்டி வேடிக்கை பார்ப்பேன் நீ என்ன கேட்டாலும் நான் பண்ணுறேன் என்று சைதன்யா கெஞ்ச சரி நான் உனக்கு ஒரு ஆஃபர் தரேன் நான் உன்னை கொல்லாமல் விடணும்னா நீ நான் கேட்குறதுக்கு கரெக்டாக பதில் சொல்லு உங்கள் ரெட்டி குடும்பத்தில் இருந்து ஆளுங்க மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்கீங்க நீங்கள் எல்லாரும் எதுக்காக ஆதித்யா குடும்பத்தை கொன்னீங்க இதை பற்றின உண்மை எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு என்று விக்ரம் கேட்க சைதன்யா பதில் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான் என்னடா நான் இருக்கேன் நீ எந்த பதிலும் இருக்க என்ன தூக்கி விடணுமா இல்ல உன் கால்ல இருக்கிற வேலியை கழுட்டி கீழே விடணுமா கீழே விட்ட திருஷ்டி கழிக்கிற பூசணிக்கா மாதிரி மண்ட தெரிச்சிடும் பார்த்துக்கோ இதுக்குதான் சொன்ன இங்க பாரு ஒழுங்கா உண்மையை சொல்லிட்டேனா நான் உன்னை விட்டுடுவேன் என்று சொல்ல எனக்கு அவ்வளவா எதுவும் தெரியாது என்று சைதன்யா சொல்ல பாத்தியா மறுபடியும் என்கிட்ட போய் சொல்ற என்று விக்ரம் பாவமாக கேட்பது போல கேட்க டே நான் நிஜமா தான் சொல்றேன் எனக்கு எதுவும் அவ்வளவா தெரியாதுடா சைதன்யா வழி தாங்க முடியாமலும் பேச முடியாமலும் மூச்சு வாங்கியவாரே நான் உண்மையைதான் சொல்றேன் என்னை நம்பு ப்ளீஸ் ரெட்டி குடும்பத்துல நான் ஒரு ஆள் மட்டும் இல்லை நானே மொத்த குடும்பத்துக்கும் தலைவன் கிடையாது நாங்கள் எல்லாரும் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறோம் நாங்கள் இங்கே வரப்போ என் கூட இருபது பேரை கூட்டிகிட்டு வந்தேன் இப்போ அவங்க எல்லாருமே அங்கங்கன்னு தனித்தனியாக பிரிஞ்சு ஆதித்யா குடும்பத்தை அழிக்கிறதுக்காகவே ஒரு டீம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்ல ஏதோ யோசித்தவனாய் விக்ரம் அவனிடம் அப்போ நீங்கள் எல்லாரும் ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படி தானே என்று கேட்க அவனும் நீ சொல்கிறது கிட்டத்தட்ட சரிதான் அவங்க ஆதித்யா குடும்பம் எல்லாரையுமே அழிச்சிட்டாங்க மிச்சம் இருக்கிறது நீ மட்டும்தான் உன்னையே அழிச்சிடுவாங்க இப்போ இந்த உண்மையை சொன்னா பின்னாடி நீ எப்படியும் என்ன கொன்றுவன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று அவன் கத்தி கொண்டிருந்த சமயம் சரியாக ராக்கெட் ராஜா அங்கே வந்தான் அவன் பக்கம் திரும்பிய விக்ரம் அவன் காதில் ஏதோ சொன்னான் சிறிது நேரம் கழித்து ராக்கெட் ராஜாவின் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஏறி அமர்ந்த விக்ரம் தன் இடத்திற்கு போக சொன்னான் உண்மையாகவே விக்ரம் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்தான் அதனால்தான் அவனால் நார்மலாக இருக்க முடியவில்லை ஏதோ ஒன்றை யோசித்தவாறு மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தான் ராக்கெட் ராஜா அவனிடம் சார் என்கிட்ட விஷயத்தை விட்டுட்டீங்களே நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் இதுக்கு மேலே விக்ரம் சார் பழைய மாதிரி ஜாலியாக இருக்கணும் ஓகேவா என்று சொல்லிக் கொண்டிருக்கும் காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான் என்னடா ஆச்சே எதுக்கு திடீர்னு வண்டி நிப்பாட்டின என்று விக்ரம் கேட்க சார் நீங்க இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு என்று சொல்ல தான் இருக்கும் இடத்தை பார்த்தவன் அப்பொழுதுதான் தன் வீட்டிற்கு வந்து விட்டதை உணர்ந்தான் அதன் பின் விக்ரம் வீட்டிற்குள் நுழைய போன சமயம் அவனது மொபைல் ரிங் ஆனது யாரா இந்த சமயத்துல நமக்கு கால் பண்றது என்று முணுமுணுத்துவாறு மொபைலை எடுத்து பார்த்தவனின் முகத்தில் தௌசண்ட் வாட்ஸ் பல்பு பளிச்சென்று எரிய ஆரம்பித்தது ஒழுங்காக போன் அட்டன் பண்ணிடுறா விக்ரம் என்று எச்சரிக்கையாக சொல்லிக் கொண்டே போனை அட்டன் செய்தான் ஹலோ பேபி சொல்லு என்ன இந்த டைம்ல கால் பண்ணிருக்க மாமா ஞாபகம் வந்துருச்சா கனவுல மாமாவும் கூட டூ பண்ணனா என்று மூச்சு விடாது வரிசையாக கேள்வி கேட்க விக்ரம் உனக்கு பாரு இதே நினைப்புதானா என்று சுரபி மறுமுனையில் இருந்து சிறிது கோபமாக பேசினாள் ஆனால் அவனோ அதையெல்லாம் கண்டுகொள்ளாது என்ன பேபி நீ ஒரு பொண்டாட்டி அவளோட புருஷனுக்கு இந்த டைம்ல கால் பண்ணினா அதை எப்படி எடுத்துக்கிறது நீ சொல்லு பாப்போம் சொல்லு பேபி என்னோட ஞாபகம் வந்து எனக்கு கால் பண்ணியிருக்க என்று அவன் ஆசை ஆசையாக கேட்க எதிர்முனையில் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை என்ன நான் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கேன் எனக்கு கால் பண்ணிட்டு நீ எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் என்று இவன் கேட்க இங்கே சுரபி தனது சிரிப்பே அடக்க முடியாமல் சிரித்து கொண்டிருந்தாள் அதே சமயம் அவளது முகமும் சிவந்து போயிருந்தது என்ன பேபி நான் பேசுறது கேக்குதா இல்லையா பேபி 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 என்று மூச்சு விடாது சொல்லி அவன் கத்திக் கொண்டே இருக்க அதில் சிறிது எரிச்சலானவள் ஆமா நீ எதுக்காக ஆபீஸ் வரல என்று கேட்க என்னடா இவன் நம்ம ஆபீஸ் வரலன்னதும் நம்மளை மிஸ் பண்றாளோ அதான் நமக்கு இப்ப கால் பண்ணியிருப்பாளோ என்று தனக்கு தானே நினைத்து கொண்டவன் வந்து என்ன பார்க்கறத விட உனக்கு என்ன பெரிய வேலை என்று அவள் கேட்க அவள் குரலில் ஏதோ மாற்றம் தெரிந்தது அதை உணர்ந்தவன் மனதில் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் பறக்க ஆரம்பித்தது என்னடா செல்லோ மாமாவை பார்க்காம இருக்க முடியலையா நான் ஆஃபீஸ்க்கு வராமல் இருக்கவும் என்னை பார்க்க முடியாம ரொம்ப மிஸ் பண்ணியா என்ன நைட்டு பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாமா மேல அவ்வளவு பாசமா என்று அவன் சிரித்து கொண்டே அசடு வழிந்தவாறு கேட்க அவனது பேச்சுக்களை எதிர்கொள்ள முடியாதவள் உன்னோட புத்தி எப்பவுமே மாறவே மாறாதுடா ஏதோ ஆஃபீஸ்க்கு வரலையே உடம்புக்கு எதுவும் சரியில்லையா அப்படின்னு ஒரு இதுல தான் கேட்டேன் இதுதான் எது அக்கறை தானே என் மேல அக்கறையில தானே எனக்கு கால் பண்ணிருக்க அப்ப உனக்கு இந்த மாமா மேல அந்த அளவுக்கு பிரியமா என்று அவன் மீண்டும் ஆசையாய் கேட்க இதற்கு மேல் இவனை சமாளிப்பது மிகவும் கடினம் என்பதை உணர்ந்தவள் ஹெப்பா சாமி உங்ககிட்ட என்னால பேசவே முடியாது நான் எதுக்காக கால் பண்ணேன்னு உங்ககிட்ட விஷயத்தை சொல்லிட்டு போனை வைக்கிறேன் நாளைக்கு நீ கிளம்பி நாம புருஷோத்தமன் ஃபேமிலி எல்லாரும் மீட் பண்ற அந்த பெரிய வீட்டுக்கு வந்துரு என்று சொல்ல பெரிய வீட்டுக்கா அங்க எதுக்காக நான் வரணும் என்று விக்ரம் சந்தேகத்துடன் கேட்க இத்தனை நேரம் அவனிடம் வேறு விதமாக பேசிக்கொண்டிருந்த சுரபியின் முகம் மாறியது அதே சமயம் அவளது குரலிலும் சிறிது கவலை தெரிந்தது விக்ரம் அது வந்து என்று அவள் அடுத்து பேச தயங்க என்ன பேபி என்ன விஷயம் என்னன்னு சொல்லி என்கிட்ட என்று அவன் கேட்க இல்ல விக்ரம் நம்ம ரெண்டு பேர் சம்பந்தமா பேசுறதுக்காக தான் அவங்க இந்த மீட்டிங்கே அந்த வீட்டில் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க என்று சொன்னவள் அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் சரி விக்ரம் நான் ஃபோனை கட் பண்ணுறேன் நீ காலையில் மறக்காமல் அங்கே வந்துரு என்று சோகமாக சொல்லிவிட்டு அவள் ஃபோனை வைத்துவிடவும் அவள் குரல் மிகவும் சோகமாக இருந்ததை உணர்ந்தவன் என்ன இது நம்ம பேபி வாய்ஸ் சரியில்லையே ஏதாச்சும் பிரச்சனையா என்ன என்று நினைத்து குழம்பினான் மறுபடியும் அவளுக்கு கால் பண்ணி என்ன விஷயம்னு கேட்போமா இல்லை வேணாம் அவள் தூங்கட்டும் நம்ம காலையிலேயே பேசிக்கலாம் என்று நினைத்தவாறு வீட்டிற்குள் சென்றான் ஆனால் சுரபியின் குரலில் இருந்த சோகத்தை நினைத்து இத்தனை நேரம் சந்தோஷத்தில் இருந்த விக்ரமின் முகம் சிறிது கவலையில் மாறியது முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது